அதுவும் தப்புனா இதுவும் தப்பு தானே சார்?
அதுவும் கரெக்டு.
மாணவர்கள்ட்ட மோட்டிவேஷன் ஸ்பீக்கிங் பேசுறாங்க சார்.
நான் ஆமாம் கரெக்டு, அது தப்பு இல்லை. அரெஸ்ட் பண்ணுங்களா, காந்தி அரெஸ்ட் பண்ணுங்க.
மோட்டிவேஷன் ஸ்பீக்கிங் போற இடத்துல பண்ணியிருக்காங்க சார்.
நான் சொல்றது புரியுது. அங்கேயும் அவர் தான் எங்கே மோட்டிவேஷன் ஸ்பீக்கில் அது பேசக்கூடாது, வேற இடத்துல பேசணும். என்ன ஏன் உங்களுக்கு பயமா?
ரெண்டுமே தப்பு தான் சார்.
இல்லை உங்களுக்கு பயம்னா சொல்லுங்க.
இல்லை ஒரு ஒரு இல்லை,
நான் என்ன சொல்கிறேன், உங்களுக்கெல்லாம் பயம்னா சொல்லுங்க, திமுக பற்றி பேச வேணாம்.
பாஜகவுக்கு எதுக்கு கோவையில வாக்களித்தார்கள் அப்படிங்கிறது இப்ப அந்த மக்களே புலம்புறாங்க, தவறு செஞ்சுட்டோம்னு நினைக்கிறாங்கன்னு பேசுறாரு.
ஏன்னா என் சிரிப்பு தான் பதில் இருக்கு, வேற என்ன சொல்ல முடியும்? அரசு பள்ளிகளில் கணினிக்குன்னு பாடம் இல்லை. அதை கொண்டு போய் என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு நிமிஷம் எனக்கு அவசரப்படும், நான் ரொம்ப முக்கியமான விஷயம் பேசிக்கிட்டு இருக்கேன்.
இல்லை சார், அதுக்குள்ள வந்து நீங்க
இங்கே நடந்திருக்கக்கூடிய மிகப்பெரிய ஊழலை பேசிக்கிட்டு இருக்கேன். ஏன் இந்த பணம் தர மத்திய அரசு தயங்குகிறது அப்படின்றத முழுசாக தெரிஞ்சுங்க. முதல் முறையாக உங்கள் சேனலில் சொல்கிறேன். நம்முடைய தமிழ் குழந்தைகளுக்கு கம்ப்யூட்டர், அதாவது கணினி வழி கல்வி மறுக்கப்படுகிறது. இதை பற்றி பேசுவதற்கு இங்கே யாருக்கும் துப்பு இல்லை.
இல்லை அதான் சார், இந்த குறைபாடுகள் இருக்குன்னா அதை சுட்டி காட்டுவது.
நீங்க அதுல இதை கேளுங்க, குறைபாடா முறைகேடுன்னு சொல்லிட்டு இருக்கிற குறைபாடுன்றீங்க.
இப்ப வந்து இப்ப அமைச்சர் சொல்றாருல சார், நாங்கள் வந்து புதிய கல்விக் கொள்கையை அனுமதிக்க மாட்டோன்றாரு.
எழுதலாமா கொஞ்சமாவது? நான் அதுக்கப்புறமா வந்து நான் அண்ணாமலை யூஸ் பண்ண வார்த்தையை தான் யூஸ் பண்ணேன். நான் அதான் சொல்கிறேன், திமுக காரங்க இல்லை சார், இங்கே தமிழ்நாட்டை கெடுக்கிறது மீடியா தான். சும்மா ஏதோ நான் தமிழன், நானும் தமிழன் தான், நான் திருநெல்வேலி தமிழன், இன்னும் உங்களுக்கு மட்டும் தான் தமிழ், எங்களுக்கெல்லாம் தமிழ் இல்லையா? எனக்கு புரியல. திமுக காரனோட நல்லா தமிழ் பேசுவேன். ஒருத்தர் mahavishnu ஒருத்தர் பேசிட்டாருன்னா போய் 200 போலீஸை கூட்டிட்டு போய் ஏர்போர்ட்டில் போய் பண்ணுறீங்க. அட ஒரு 2 பேர் இல்லை 20 பேர் ஏங்க ஒரு கான்ஸ்டபிள சைக்கிள் அமிச்சிருந்தா அவர் போய் பின்னால் டபுள்ஸில் கூப்பிட்டு போயிருப்பாருங்க போலீஸ் ஸ்டேஷனுக்கு. 200 பேர் எதுக்கு? 200 பேர் எதுக்கு ஏர்போர்ட்டுக்கு?
Reflect Voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் பகுதியில் நம்மோடு தமிழக பாஜகவினுடைய மாநில துணைத் தலைவர் நாராயண திருப்பதி அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். வணக்கம்.
வணக்கம்.
நேற்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் திருமாவளவன் அவர்கள் மது ஒழிப்பு மாநாடு அக்டோபர் 8ஆம் தேதி அறிவிச்சிருக்கிறாங்க. ஒரு ஆளுங்கட்சியுடைய கூட்டணியில் இருக்கக்கூடிய ஒரு கட்சி எதிர்கட்சிக்கு அழைப்பு விடுத்திருக்கிறாங்க. இதை தமிழ்நாட்டுடைய இப்போ மது ஒழிப்பு பற்றி அதிகமாக பேசும் பொருளாக பாஜகவும் இந்த கோரிக்கைகளை பேசுறதா பார்த்துருக்கோம். இந்த அழைப்பை எப்படி பார்க்க?
அழைப்பு என்பது திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது திருமாவளவன் அவர்களுக்கு இருக்கக்கூடிய அந்த ஒரு வெறுப்பை, கடுப்பை உணர்த்துகிறது. திருமாவளவன் அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சிக்கு, கட்சிக்கு சவால் விடுக்கிறார். அதைத்தான் உணர்த்துகிறது. வேற ஒன்றும். இதுவரையிலும் திமுகவிற்கு அடிமையாக இருந்தவர்கள் இப்பொழுது அந்த சங்கிலியை உடைக்கலாமா என்று சிந்தனை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று நான் நினைக்கிறேன்.
அதான் இது வந்து ஒரு தேர்தல் அரசியலோட சேர்த்து பார்க்கக்கூடாது அப்படின்றதையும் சேர்த்து சொல்லியிருக்கிறார்.
எல்லாவற்றையுமே தேர்தல் அரசியலோட தான் சேர்த்து பார்த்துருக்கிறாங்க. எவ்வளவோ பிரச்சனைகள் வந்திருக்கின்றன. அப்பொழுது எல்லாமே அதையெல்லாம் சேர்த்து தானே பார்த்துருக்கிறார்கள். இன்னைக்கு ஏதோ அவங்களுக்கு பிரச்சனை, அதனால் இந்த இந்த விவகாரத்தில் அதிமுகவை துணைக்கு அழைத்துக் கொள்கிறார்கள். இவ்வளோதான் விஷயம். தொடர்ந்து பல்வேறு சம்பவங்கள், இதைவிட கொடூரமான வேங்கை வயல் விவகாரத்திலேயே திருமாவளவன் அமைதிதானே காத்தாரு.
அதுக்கான போராட்டங்கள்லாம் பண்ணியிருக்காங்க தானே.
பண்ண போதுமா? அதனுடைய சொற்கள் என்ன, அவருடைய வீரியம் என்ன? திருமாவளவன் அவர்கள் தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கிற பல்வேறு, குறிப்பாக பட்டியலின மக்களின் மீதான மிகப்பெரிய தாக்குதல் தொடர்ந்து தமிழகத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. திருமாவளவன் அமைதி தானே காத்தாரு. ஆனால் இப்பொழுது எல்லா விஷயத்துக்கும் அந்த வேங்கை வயல் விவகாரத்திலிருந்தே நான் சொல்கிறேன்,
எந்த விஷயத்துக்கு அமைதி காத்தாங்கன்னு சொல்றீங்க? இல்ல, அதுக்கு அவங்க தான் சொல்றாங்க அதிகமான ஆர்ப்பாட்டங்கள் போராட்டங்கள் செஞ்சதே விசிகா தானே அப்படின்னு தானே அவங்க சொல்றாங்க.
கிடையவே கிடையாது, இல்லவே இல்லைன்னு சொல்கிறேன். இது வரைக்கும் கண்டுபிடிக்கல
இல்ல, அது காவல்துறை இன்வெஸ்டிகேஷனோட வச்சு சொல்றதா?
சார். இந்த இந்த சப்பக்கட்டு கட்டுறதெல்லாம் தேவையில்லை, இதுவரையிலும் நடக்கவில்லை. ஆம்ஸ்ட்ராங் விவகாரத்திலையும் பார்த்தோம், தொடர்ந்து நாம் பார்த்து கொண்டு தான் இருக்கோம். அதனால் பட்டியலின மக்களின் மீதான தாக்குதலில் திரு தொல் திருமாவளவன் அவர்கள் திமுகவினுடைய பக்கம்தான் நின்றிருக்கிறாரே தவிர நியாயத்தின் பக்கம் அவர் நிற்கவில்லை என்பதுதான் என்னுடைய கருத்து.
தேசிய அளவிலும் இதுக்கு வந்து சட்ட திருத்தங்களை கொண்டு வரணும் அப்படின்றதும் சேர்த்து தான் அவர் சொல்லியிருக்கிறாரு. அப்ப இது வந்து ஒரு எஸ்கேபிசமா பாக்குறதா?
ஆனால் நீங்கள் மது விவகாரத்தை பொறுத்தவரையில் இது வந்து மாநில சப்ஜெக்டில் இருக்குது. இப்போ நம்ம மது விவகாரத்தை நம்ம கையில் எடுத்து இது வந்து மத்திய பட்டியலில் போகிறதுக்கு ரெடியா? திருமாவளவன் அவர்கள் ரெடியா? டைரக்டிவ் பிரின்சிபலில் என்ன சொல்லிருக்கு அதுதான் சொல்லியிருக்கிறாங்க. இது வந்து
இப்ப மது விலக்குல மத்திய அரசுக்கும் பங்கு இல்லையா?
மத்திய அரசுக்கு ஒன்றும் இல்லையே, ஏன்னா இது ஸ்டேட் சப்ஜெக்ட், மத்திய அரசு தலையிட முடியாது, அவசியம் இல்லை.
இப்போ இந்த விஷயங்கள் ஒரு
நீங்கள் ஒரு விஷயம் புரிஞ்சுங்க, இந்தியா முழுக்க இல்லை உலகம் முழுக்கவே மது இருக்குது. இந்தியாவில் எல்லா மாநிலங்களும் இருக்குது. பாஜக ஆளும் மாநிலங்களில், குஜராத்தை தவிர பாஜக ஆளும் மாநிலங்களில் கூட மது விற்பனை என்பது இருக்குது. இங்கே பிரச்சனை என்ன, தமிழ்நாட்டில் மட்டும்தான் கிட்டத்தட்ட 90 விழுக்காடுக்கு மேலான மக்கள் குடிப்பதாக நான் அறிகிறேன். அதாவது 10ல் 9 பேர் குடிக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. மேபி அது வந்து 10ல் 7 பேராக இருக்கலாம், 8 பேராக இருக்கலாம். பட் டெஃபினட்டாக அது கம்மியாக கிடையாது. இங்கே பிரச்சனை என்ன அப்படின்னா, இதனால் ஏற்படக்கூடிய விளைவுகள், தாக்கங்கள் அதிகமாக கொடுக்கிறார்கள். உதாரணத்துக்கு தமிழகத்தை விட பீகாரில் அதிக மக்கள் தொகை, தமிழகத்தை விட பீகாரில் படித்தவர்கள் மிக குறைவு. ஆனாலும் அங்கே மது விலக்கு என்பது கொண்டு வரப்பட்ட போது அவர்களுடைய மொத்த வருவாய் இழப்பு என்பது 4500 கோடி என்று அரசாங்கம் அதிகாரப்பூர்வமாக அறிவித்திருக்கிறது. ஆனால் இங்க என்ன, இங்க வருவாயே 45,000 கோடி. 4500 கோடி இழப்பு எங்கே இருக்கிறது, 45,000 கோடி வருவாய் எங்கே இருக்கிறது? அதே போல இது ஒரு குறிப்பிட்ட 4 அல்லது 5 பேர் இடத்துல தான் இந்த மது ஆலைகள் இருக்கின்றன. அது இந்த அரசியலில் இரு கட்சிகளை சார்ந்தவர்களிடம்தான் இருக்கிறது. அதே மாதிரி அதன் மூலமாக வரக்கூடிய பார் நடத்துறதுல வரக்கூடிய வருமானங்கள், பாட்டில திருப்பி கொடுக்கறதுல வருமானம், இப்படி இந்த தொழிற்சாலை என்பது, இந்த தொழில் என்பது கிட்டத்தட்ட அரசியல் கட்சிகளுக்கு வருடந்தோறும் 1 லட்சம் கோடி ரூபாய்க்கு மேலே வருவாய் ஈட்டக்கூடிய விஷயம். இதற்கு முன்னால் இருந்த அமைச்சர் என்ன சொன்னார்? நிதியமைச்சர் PTR Palanivel Thiagarajan 50% தான் கணக்கில் காமிக்கிறாங்கன்னு சொன்னார். அப்போ 45,000 கோடி, இப்போ 50,000 கோடி இலக்கு வச்சுருக்காங்க. 50,000 கோடி கணக்கில் வருவாய் வருதுன்னா 50,000 கோடி கணக்கு இல்லாமல் வெளியே செல்கிறது. அதுதான் நான் சொன்னேன். இன்னைக்கு 1 லட்சம் கோடிக்கு மேலே அவ்வளவு பணம் பணம் பணம்னு குவியுது. அப்போது அதே போல தரம் ஏன் இந்தியா முழுக்க இது போன்று, அதாவது மதுவினால் ஏற்படக்கூடிய விளைவுகளினால் நடக்கக்கூடிய கொலைகள், நான் கொலைகள் என்று சொல்கிறேன், மது கொலைகள் என்று நான் தொடர்ந்து சொல்லி வருகிறேன். நீங்கள் பேப்பர் எடுத்து பார்த்தோம்னா டாஸ்மாக் சென்று மது அறிந்து விட்டு அந்த போதையில தந்தையையே அடித்து கொலை செய்த மகன், தாயை எரித்து கொலை செய்த மகன், 6 மாத குழந்தையை சுவற்றில் அடித்து வீசி கொலை செய்த தந்தை, பெற்ற கட்டிய மனைவியை கழுத்தை நெரித்து கொன்ற கணவன், இப்படி தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இவ்வளவு மோசமான ஒரு விஷயம் தமிழ்நாட்டில் நடப்பதற்கு காரணம் என்ன? இங்கு இருக்கு இதுல பின்னாலே இயங்கக்கூடிய அரசியல் சக்திகள் தான். அதில் ஒன்றும் மாற்று கருத்து எனக்கு இல்லவே இல்லை.
இல்லை அதான் சார், இப்போ இந்த விஷயத்துல வந்து எதிர்கட்சிக்கு அழைப்பு விடுக்கிறாங்க. இப்போ அதிமுக தரப்புல சொல்லும் போது இது கட்சி முடிவு செய்யணும்னு ஜெயக்குமார் அவர்கள் சொல்லியிருக்காங்க, பங்கேற்க. இப்போ அதிமுக அதுல வந்து பங்கேற்குமா இந்த விஷயத்துல?
ஜெயக்குமார் அவர்கள் சொல்லியிருப்பது என்பது நாங்கள் தயாராக இருக்கிறோம் என்பது போலத்தான் அவருடைய அறிக்கை.
அது அதிமுக இதுல பங்கேற்கிறாங்க அப்படின்னா இது எந்த மாதிரியான அரசியல, அதாவது திமுக கூட்டணி கண்டிப்பா உடைக்கும்.
ரொம்ப தெளிவான விஷயம், விசிகா திமுகவை எதிர்க்க துணிந்து விட்டது என்பதுதான் தெளிவான விஷயம்.
இல்லை அப்படி என்ன அழுத்தம் சார் அவங்களுக்கு ஏற்பட்டிருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க?
தெரியல, அது அவங்கள தான் கேட்கணும். நான் என்ன சொல்ல முடியும்? அது அவங்களுடைய கூட்டணி சம்மந்தப்பட்ட விவகாரம். அது திருமாவளவன் அவர்கிட்ட கேளுங்க, இல்லை திமுக கிட்ட கேளுங்க.
முன்னாள் அமைச்சர் SP Velumani அவர்கள் ஒரு பேட்டியில சொல்லும்போது சொல்றாங்க, நாடாளுமன்ற தேர்தலில் 500 நாட்கள்ல 100 வாக்குறுதிகளை நாங்கள் வந்து நிறைவேற்றுவோம் பாஜகவுடைய தலைவர் அண்ணாமலை அவர்கள் சொன்னாங்க. சொல்லி முடிச்சோன்னா அவர் வந்து வெளிநாடுகளுக்கு பயணம் போயிட்டாரு. வாக்குறுதிகளை என்ன ஆச்சு அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க.
ஏங்க, அண்ணாமலை வெளிநாட்டுக்கு பயணம் போகிறதுக்கும் அரசாங்கத்துக்கு என்ன சம்மந்தம்? அண்ணாமலை என்ன எம்பியா, மந்திரியா?
இல்லை போட்டி போடுறாங்க, ஒரு போராடி அந்த கோரிக்கைகளை வெற்றி பெறதும் இருக்குங்களா, பெற்று தரது இருக்குல்ல.
ஏங்க, நான் என்ன சொல்கிறேன், இப்படி அவர் எதனா சொன்னால் அப்புறமா கோவப்படுறாங்க. அவர் ஏதாவது ஒரு வார்த்தையை சொன்னால் கோவப்படுறாங்க. இப்படி கேட்கலாமா? ஒரு அரசியல் கட்சியினுடைய மாநில தலைவராக அவர் ஒரு விஷயத்தை சொல்கிறார். ஆட்சி அமைந்த பின்னால் அந்த ஆட்சி செய்யும் அப்படின்னு. அப்புறமா இவர் ஊருக்கு போயிட்டாருன்றதுல என்ன பாயிண்ட் இருக்குது?
இல்லை ஆட்சியில அதே பாஜக தான் மத்தியில இருக்கிறாங்க. எம்பியாக ஜெயிக்கலைனாலும் அந்த அந்த இடத்துல நின்றவங்களா இந்த கோரிக்கைகளுக்காக போராடுவதும் இருக்குங்கல்ல.
என்ன போராடுவது? எங்கள் ஆட்சி தான் செஞ்சுக்கிட்டு இருக்குது.
500 நாட்கள்ல 100 வாக்குறுதிகள் எல்லாமே அதுக்கு ஏதாவது ஒண்ணு சாத்தியப்பட்டிருக்கா சார்?
எல்லாமே நிறைய செஞ்சுருக்கிறோமே. பல திட்டங்களை அமல்படுத்தி இருக்கிறோம். பல சாலை திட்டங்கள், எவ்வளோ திட்டங்களை அமல்படுத்தியிருக்கிறோம். மக்கள் நல திட்டங்கள் எவ்வளோ செஞ்சுருக்கிறோம். பிஎஃப் சொன்னோம், பிஎஃப் சரி பண்ணிட்டோம், எல்லாமே பண்ணிருக்கிறோமே.
வேலுமணி அவர்கள் சொல்லும்போது பாஜகவுக்கு எதுக்கு கோவையில வாக்களித்தார்கள் அப்படிங்கிறது இப்ப அந்த மக்களே புலம்புறாங்க, தவறு செஞ்சுட்டோம்னு நினைக்கிறாங்கன்னு பேசுறாரு.
<laughs> சிரிப்பு தான் பதில் அதுக்கு, வேற என்ன சொல்ல முடியும்? அவர் பாவம், அவ்வளோதான். அஇஅதிமுக கொஞ்சம் அது என்ன சொல்லுவாங்க, கரணம் தப்பினால் மரணம், அந்த மாதிரி டெபாசிட்லேருந்து டெபாசிட் வாங்குறதுலேருந்து கொஞ்சம் தப்பிச்சிட்டாங்க. இல்லைன்னா அஇஅதிமுகவோட வீழ்ச்சி கோவையில் எப்படி இருந்தது என்பதை மக்கள் பார்த்துருப்பார்கள்.
பாஜகவுடைய தலைவர் அண்ணாமலை அவர்கள் வெளிநாடு பயணங்களுக்கு அப்புறம் சில ரெண்டாம் கட்டத்தில் இருக்கக்கூடிய சில தலைவர்கள் அதிமுக கூட்டணியை விரும்புறாங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாங்களே, கட்சிக்குள்ள அந்த மாதிரி டாக்கள் ஏதாவது போகுதா சார்?
அதெல்லாம் மீடியாவில் சொல்கிறது தான், ஸ்பெகுலேஷன் தான். அப்படியெல்லாம் எதுவும் இருக்கிற மாதிரி எனக்கு
நயினார் நாகேந்திரன், அது போல் தமிழிசை சவுந்தரராஜன் இவங்கெல்லாம் பேசுறாதெல்லாம் வரலையே சார்?
சார் சும்மா நீங்கள் கேட்கிற கேள்விக்கான சில பதில்களை சொல்லும் பொழுது அதை அவர்களுடைய ஸ்டேட்மெண்ட்டாக உருவாக்குறது இங்கே இருக்க மீடியாவினுடைய வேலையாக தான் இருக்குது. அதனால் அது ஒரு பெரிய விஷயம் இல்லை. கட்சியினுடைய கூட்டணி என்பது தேர்தல் காலத்தில் வருவது தான், இவ்வளவுதான் விஷயமே. சும்மா எப்போ பார்த்தாலும் கூட்டணி பற்றி பேசுவது என்பது தவறானதுன்னு நான் நினைக்கிறேன். தேர்தல் காலத்தில் தான் கூட்டணி. கட்சியினுடைய அன்றாட நடவடிக்கைகள் என்பது தேர்தல் காலங்கள் தவிர எல்லாருமே தனித்தனியாக தான் இயங்கி கொண்டிருக்கிறோம். கூட்டணி எதுக்காக இப்போ கூட்டணி பேசணும்? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவசியமே கிடையாது.
இல்லை அதான் சார், இப்போ தமிழ்நாட்டில் வந்து தேசிய கல்விக் கொள்கை குறித்து ஒரு டாக் போயிட்டு இருக்கு. இந்த தேசிய கல்விக் கொள்கை இந்த விஷயம், இந்த திட்டத்துக்கான நீங்கள் ஒப்புதல் கொடுத்தாதான் நிதி தருவோம் அப்படின்னு சொல்லி மத்திய அரசு சொல்றதா நேற்று அமைச்சர் அவர்களும் சொல்றாங்க. இது எப்படி சார் ஒரு கல்விங்கிறது இதனால மாணவர்கள் பாதிக்கப்பட மாட்டாங்களா
அதை யார் சிந்தனை பண்ணணும்? மாநில அரசு சிந்தனை பண்ணணும்.
சார்? மத்திய அரசு சார் நிதி ஒதுக்க வேண்டியது இருக்கு.
இம்ப்ளிமெண்டிங் ஏஜென்சி. நல்லா புரிஞ்சுங்க. சமக்ர சிக்ஷா அப்படின்னு சொல்கிறது ஒரு சீர்மிகு கல்வியை இங்கே கொடுக்கறதுக்கு அதில் பல்வேறு விஷயங்கள் இருக்குது. உதாரணத்திற்கு பிஎம்சி ஸ்கூல்ஸ், அதில் என்னன்னு கேட்டால் நீங்கள் எல்லா மாநிலங்களையும் எடுத்து பாருங்கள். பிஎம்சி ஸ்கூல்ஸில் எடுத்து பாருங்கள். எல்லா மாநிலங்கள்லேயும் ஒரு 1700 ஸ்கூல் 2000 ஸ்கூல் இருக்குது. என்ன விஷயம்னா ரொம்ப மோசமாக இருக்கக்கூடிய கட்டமைப்பு, அதாவது அது வந்து சிவிலில் இருக்கலாம் கட்டிடங்கள், அதே மாதிரி நடுநிலை பள்ளிகளை மேல்நிலை பள்ளிகளாக மாற்றுவது, டிஜிட்டல் எஜுகேஷன், ஸ்மார்ட் எஜுகேஷன் குறிப்பாக, அதாவது கம்ப்யூட்டர் கணினி கல்வி, இதுதான் இந்த சமக்ர சிக்ஷா அபியானுடைய அந்த திட்டத்தினுடைய நோக்கம். இப்போது எல்லா மாநிலங்களும், ஒரு இரு மாநிலங்கள் தவிர எல்லா மாநிலங்களும் இந்த பிஎம்ஸ்ரீ திட்டத்தில் நுழைஞ்சிட்டாங்க. அதுக்குன்னு ஒரு நிதியை ஒதுக்குறாங்க. ஏன்? கட்டிடங்கள் புது நவீனப்படுத்துவது, அதே போல் கணினி, இப்போ உதாரணத்திற்கு கணினி மயமாக்குவதற்காக நீங்கள் எல்லா ஊர்லேயும் பார்த்தீங்கன்னா கேரளா உட்பட 1ஆம் கிளாஸ்லேருந்தே இப்போ கம்ப்யூட்டர் வந்துருச்சு. தமிழ்நாட்டில் கணினிக்குன்னு ஒரு பாடம் இல்லை, தெரியுமா உங்களுக்கு? அரசு பள்ளிகளில் கணினிக்குன்னு பாடம் இல்லை. அதை கொண்டு போய் என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு நிமிஷம் எனக்கு அவசரப்படாது, நான் ரொம்ப முக்கியமான விஷயம் பேசிட்டு இருக்கேன்.
இல்லை சார், அதுக்குள்ள வந்து நீங்க
இங்கே நடந்திருக்கக்கூடிய மிகப்பெரிய ஊழலை பேசிக்கிட்டு இருக்கேன். ஏன் இந்த பணம் தர மத்திய அரசு தயங்குகிறது அப்படின்றத முழுசாக தெரிஞ்சுங்க. முதல் முறையாக உங்கள் சேனலில் சொல்கிறேன். நம்ம தமிழ்நாட்டில் 60,000 பேர் பிஎட் கம்ப்யூட்டர் சயின்ஸ் படித்தவங்க இருக்கிறாங்க. தெரியுமா உங்களுக்கு? அவங்களுக்குலாம் வேலை இருக்கா? இல்லை. அவங்களுக்கு வேலை கொடுக்கணும். மத்திய அரசாங்கோட திட்டத்தில் கம்ப்யூட்டர் சயின்ஸ்னு ஒரு பாடம் இருக்குது. இந்த சமக்ர சிக்ஷா அபியான் இந்த திட்டத்தில் கம்ப்யூட்டர் சயின்ஸு சொல்லிக் கொடுக்கணும்னு சொல்லுது. ஆனால் இன்னி வரையிலும் குறைந்தது 6லேருந்து 10வது கம்ப்யூட்டர் சயின்ஸுக்கு ஒரு தனி கிளாஸ் எடுக்கணும், எடுக்கவில்லை. அதுக்கு மாறாக என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த பணத்தை நாங்கள் எடுக்கிறோம்னு சொல்லி, இதை கற்றுக் கொடுக்கிறோம்னு சொல்லி ஏமாத்துறாங்க. அறிவியல் பாடத்தில் ஒரு 3-3 பேஜில் இதை கொண்டு போய் வச்சுட்டாங்க. நல்லா புரிஞ்சுங்க. அதே போல் இவங்க என்ன செய்கிறாங்கன்னா அவுட் சோர்ஸ் பண்ணுறாங்க. யாரை தெரியுமா? கெல்ட்ரான் அப்படின்ற நிறுவனத்தோட ஒப்பந்தம் போட்டு 1000 சில்லற கோடிக்கு ஒப்பந்தம் போட்டு அங்கேருந்து ஆட்களை எடுக்கிறாங்க. அவங்கெல்லாம் யாருன்னா 10ஆம் கிளாஸ் படித்தவங்க. அவங்க கெல்ட்ரானுடைய ஒரு சர்டிஃபிகேட், கேரளா அரசு நிறுவனம் சர்டிஃபிகேட் வச்சுக்கிட்டு அவங்கள எம்ப்ளாய் பண்ணுறாங்க. எதுக்குன்னா டேட்டா என்ட்ரி ஆப்ரேஷன். நம்முடைய தமிழ் குழந்தைகளுக்கு கம்ப்யூட்டர், அதாவது கணினி வழி கல்வி மறுக்கப்படுகிறது. இதை பற்றி பேசுவதற்கு இங்கே யாருக்கும் துப்பு இல்லை.
இல்ல அதான் சார், இந்த குறைபாடுகள் இருக்குன்னா அதை சுட்டி காட்டுவது
நீங்க அதுல இதை கேளுங்க, இதை குறைபாடா முறைகேடுன்னு சொல்லிட்டு இருக்க குறைபாடுன்றீங்க.
இல்லை சார். இந்த முறைகேடுகளை
முறைகேடு சொல்லியாச்சு சார். அதுதான் சார் சொல்றேன். இது என்ன ஒவ்வொருத்தராக உங்களை கூப்பிட்டு யூடியூப்ல கூப்பிட்டு பிரதமரும் அவங்க சொல்ல முடியுமா? இரு அரசுகளுக்கிடையே நடக்கக்கூடிய கடித பரிமாற்றங்களை பாருங்க. அப்போ இதையெல்லாம் சுட்டி காமிச்சு தான் சென்ற வருடம் மாநில அரசினுடைய தலைமை செயலாளர், அதாவது மாநில அரசு கடிதம் எழுதுது, நாங்கள் இந்த திட்டத்தில் சேர்றோம், நீங்கள் இந்த ஃபண்டை ரிலீஸ் பண்ணுங்கன்னு. என்னென்னு எழுதுறாங்க? சேர்றோம், ஃபண்டை ரிலீஸ் பண்ணுங்கன்னு எழுதலாமா?
இப்போ அமைச்சர் சொல்றாருல சார், நாங்கள் வந்து புதிய கல்விக் கொள்கையை அனுமதிக்க மாட்டோன்றாரு.
கொஞ்சமாவது நான் அதுக்கப்புறமா வந்து நான் அண்ணாமலை யூஸ் பண்ண வார்த்தையை தான் யூஸ் பண்ணேன். ஒரு அரசு நாங்கள் இணைகிறோம்னு சொல்லிட்டு காசு கொடுங்க, நாங்கள் இணைகிறோம்னு சொல்லிட்டு காசு கொடுத்த பிறகு அதெல்லாம் இணைய மாட்டோம்னு சொல்வது என்ன மாதிரியான? நான் சொல்கிறேன், இந்த திட்டத்தில் நீங்கள் இதை செய்ய வேண்டும் என்று சொன்னால் அதை தானே செய்யணும். செய்யலைன்னா உங்களுக்கு ஒரு அரசனுடைய திட்டம் எப்படி செயல்படும் தெரியுமா? ஒரு வருஷத்துக்கு ஒரு 2000 கோடின்னு வச்சுங்க, ஒரு 10,000 கோடின்னு வச்சுங்க, ஒரு வருஷத்துக்கு 10,000 கோடி இல்லை 12,000 கோடின்னு வச்சுங்க. ஒரு காலாண்டில் எவ்வளவு 3000 கோடி கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொன்னால், ஒரு 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டம்னு வச்சுங்க, அந்த அந்த 3000 கோடியை எப்படி கொடுத்தாங்க, யாருக்கு கொடுத்தாங்க, இது உண்மையான பயனாளிகளுக்கு போச்சான்ற விவரங்கள் எல்லாமே மாநில அரசு மத்திய அரசுக்கு கொடுக்கணும். நீங்கள் என்ன கேட்குறீங்க, நான் ஏன் கொடுக்கணும் உங்களுக்கு? இப்படி தான் பேசுவீங்களா?
ஏங்க, திமுகவில் இருக்கிறவங்க தான் ஊழலுக்காக பேசுகிறாங்கன்னா நீங்களும் மீடியாவை சேர்ந்தவங்க அப்படியே பேசுறீங்க. சட்டம் என்னங்க? 12,000 கோடி ஒதுக்கியாச்சு, 4 காலாண்டு, ஒரு காலாண்டினுடைய கணக்கை கொடுத்து அடுத்த காலாண்டுக்கு காசு வாங்கிக்கணும். இதுதான் சிஸ்டம். அதான சிஸ்டமு. அப்போ நீங்கள் அந்த சிஸ்டத்தை மதிக்க மாட்டேன். எனக்கு வந்து பில்டிங்கை நான் இது வரைக்கும் லிஸ்ட்டே கொடுக்கல. எதுக்கு? பிஎம்சி ஸ்கூலுக்கு எத்தனை பள்ளிகள் மிக மோசமாக இருக்கின்றன, எத்தனை பள்ளிகளில் கழிப்பறைகள் மோசமாக இருக்கின்றன, எத்தனை பள்ளிகளில் கணினி வகுப்புகள் நடக்கின்றன, எத்தனை நடுநிலை பள்ளிகளிலிருந்து மேல்நிலை பள்ளியை உயர்த்த வேண்டும்ங்கிற லிஸ்ட்டை நான் வந்து மிகைப்படுத்தி சொல்லலை. உங்களுக்கு நேரம் இருந்தா, ஏன்னா நீங்கள் எல்லாம் இல்லை, ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு நிமிஷம்.
இல்ல சார், இந்த ஒரு விஷயத்தை வச்சு ஒட்டு நிதிகளை மறுக்கிறது எப்படி சார் சரியா இருக்கும்?
என்ன இந்த ஒரு விஷயமா? ஏன் சார் மாணவர்களுக்கு இப்படி தான் துரோகம் பண்ணுவீங்களா நீங்கள்? நான் சொல்கிறேன், திமுக காரங்க இல்லை சார், இங்கே தமிழ்நாட்டை கெடுக்கிறது மீடியா தான். ஏன்னா திமுக என்ன சொல்கிறது அதான் சரின்னு நினச்சிட்டு இப்போ நீங்கள் கூட அதானே பேசிட்டு இருக்கிறீங்க.
இல்ல அப்படி இல்லை சார்.
ஏங்க பின்ன இந்த ஒரு விஷயத்தன்றீங்க.
இப்போ நிதிகள் மறுக்கப்படும் போது ஒரு பாஜக நீங்க ஒரு கட்சியினுடைய தமிழக பிரதிநிதியா இருக்கிறீங்க.
இல்லை, you have some, நான் சொல்கிறேங்க இல்லைங்களா, நான் அவனை சொல்கிறத புரிஞ்சுங்க.
அப்ப இந்த விஷயத்தினுடைய விளக்கம் உங்ககிட்ட தானே சார் கேட்கறது.
தமிழ்நாட்டு குழந்தைங்களுக்கு துரோகம் பண்ணுறீங்க நான் சுட்டி காமிச்சா நான் தப்பா? இந்தியா முழுக்க கணினி வழி கல்வி நடைபெற்று கொண்டிருக்கும் போது இங்கே நடத்த மாட்டோம், ஏங்க துரோகம் பண்ணோம்? இதை கேட்கறதுக்கு உங்களுக்கு துப்பு இல்லை. நான் உங்களை சொல்ல, மீடியாவில் நீங்கள் அன்பில் மகேஷை கேட்கணும்.
தமிழ்நாட்டுக்கு ஒரு கொள்கை இருக்கு சார், மொழி வழி கொள்கை இருக்கு, இருமொழி கொள்கை இருக்கு சார், இருமொழி கொள்கை இருக்கு சார், தமிழ்நாட்டுக்கு ஒரு கொள்கை இருக்கு
உங்களுக்கு நான் இது மொழி குழந்தைங்களுக்கு துரோகம் பண்ணுறதா? ஏங்க ஹலோ, நீ இல்லை இல்லை தப்பாக பேசாதீங்க. இந்த இருமொழி கொள்கைக்கு இந்த விவகாரத்துக்கு சம்மந்தம் இல்லை. சும்மா தேவையில்லாத அப்படி
சார். தேசிய கல்விக் கொள்கையினுடைய ஒரு பகுதி வருது அப்படின்னு தானே சார் அவங்க எதிர்ப்பு காட்டுறாங்க.
நான் சொல்கிறத கேளுங்க. நான் சொல்கிறேன், தேசிய கல்விக் கொள்கையில் மொழிக் கொள்கையில் போய் பாருங்கள், அதில் தெளிவாக சொல்லியிருக்காங்க. அதையும் இதையும் முடிச்சு போடாதீங்க, புரியுதா?
மூன்றாவது மொழியா ஒண்ணு வரும் அப்படின்னு வச்சுதான் சார் சொல்றாங்க
நான் சொல்கிறது உங்களுக்கு புரியலையா? மொழிக் கொள்கையில் நேஷனல் எஜுகேஷன் பாலிசி, தேசிய கல்விக் கொள்கை என்ன சொல்லுதுன்னு படிச்சுட்டு வாங்க. சமக்ர சிக்ஷா அபியானில் அது சொல்லலை, புரிஞ்சுங்க. அதுக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை. இப்போ நான் சொன்னது தான்.
சார். இவங்க எதிர்க்கிறதுக்கு என்ன சார் காரணம்?
யார் ஊழல் பண்ண முடியாது.
திமுக எதிர்ப்பதற்கு இதுல என்ன சார் ஊழல் பண்ணுவாங்க?
கணக்கு கேட்டால் எம்ஜிஆர் வெளியே அமிச்ச மாதிரி தான் அது. கணக்கு கேட்டால் இதெல்லாம் ஊழல் பண்ணிக்கிட்டு இருக்கு. உங்களுக்கு புரியல எவ்வளோ நேரம் நான் சொன்னது? சார், நான் ஒரு 1000 கோடி கொடுத்துட்றாங்க சார், 3 வருஷத்தில் 1000 கோடி கொடுத்துருக்குறாங்க. எதுக்கு? கம்ப்யூட்டர் எஜுகேஷனை கற்றுக் கொடுக்கணும். யாருக்கு? ஸ்கூல் பசங்களுக்கு. நீங்கள் கற்றுக் கொடுக்கல சார், ஆனால் கற்றுக் கொடுத்துட்டா கணக்கு கொடுத்துருக்கீங்க சார். முறைகேடு இல்லையா அது?
அதற்காக என்ன நடவடிக்கை சார் எடுக்கப்பட்டிருக்குது இந்த முறைகேடுகள்?
அதுதான் பணம் நிறுத்தி வச்சிருக்காங்க. எப்பா இனிமேலாவது ஒழுங்காக செய்யான்ட்டு இப்போ சொன்னீங்களா, ஐயோ பாவம் தமிழ்நாட்டு மக்கள் குழந்தைங்க அப்படின்றதுனால தான் சீக்கிரம் செய்யுங்கன்னு சொல்கிறாங்க. நான் செய்ய மாட்டேன் அடம் முடிச்சா
சார்? அதை நெறிப்படுத்தலாம் சார். முழுமையா நிப்பாட்டிக்கிறது எப்படி சார்?
இல்லை.
ஏற்கனவே முறைகேடு பண்ணீங்கன்னா அதுக்கு நடவடிக்கை போகணும்ல சார். அதுக்காக அடுத்த ஒரு நிதியை வைக்கிறது.
உங்களை மாதிரி உங்களுக்கு ஒன்றும் தெரியாதுன்னு சொன்னால் கூட நான் வந்து உங்களுக்கு புரிய வைப்பேன். ஆனால் நான் இவ்வளோ சொல்லியும் எதுவுமே தெரியாத மாதிரி வெள்ளைக்காக்கா பறக்குதுன்னு சொல்கிறீங்க பாருங்கள். இது என்ன சொல்ல முடியும் நம்ம?
சரிங்க சார். இப்போ mahavishnu
இல்லை, you have not understood. இல்லை, நீங்கள் ஒன்றும் உங்களுக்கு புரியலையா நான் என்ன சொன்னேன்ட்டு? நான் 1000 ரூபாய் உங்களுக்கு பணம் கொடுக்குறேன் சார். நான் பணம் கொடுத்துட்டு, அப்பா நீ எனக்கு கணக்கு கொடுத்துருப்பா, நீ கொடுத்தீன்னா இன்னொரு 1000 ரூபாய் கொடுக்குறேன்ப்பான்னு சொல்கிறேன். நீங்கள் என்ன சொல்கிறீங்க? கணக்கு கொடுக்கலன்னா என்ன கேட்பீங்களா? கேட்பீங்களா? உங்கள் வீட்டில் உங்கள் அப்பா உங்களுக்கு பணம் கொடுத்துருக்குறாரா? ஸ்கூலில் படிக்கும்போது, காலேஜில் படிக்கும்போது திருப்பி வந்தால் கணக்கு கேட்க மாட்டாரா?
சார், தனிப்பட்ட ஒன்றே ஒரு அரசையும் நீங்கள் அரசையும் சேர்த்து பார்க்குற ஒப்பி சமப்படுத்துறீங்க சார்.
என்ன பேசுறீங்க? பணன்றது ஒன்று தான் சார், திட்டமிட்டதுன்றது ஒன்று தான் சார். சமமான கல்வி எல்லாருக்கும் போகணும்னு சொல்கிறாங்க. குழந்தைங்களுக்கு கணினி வழி கல்வி போகணும்னு சொல்கிறாங்க. நீங்கள் பேப்பரே படிக்கிறது இல்லையா? தமிழ்நாட்டில் டெய்லி எத்தனை ஸ்கூல் பில்டிங் இடிஞ்சு விழுது தெரியுமா உங்களுக்கு? அதுக்காக தான் அந்த நிதி கொடுக்குறாங்க. நீங்கள் இந்த 3 வருஷத்தில் இதில் சேர்ந்துருந்தாக்கா இதை ஒழுங்காக இந்த லிஸ்ட்டு கொடுத்துருந்தா அந்த பள்ளியெல்லாம் சரி பண்ணிருக்க முடியுமா முடியாதா? சொல்லுங்கள், முடியுமா முடியாதா? உங்களுக்கு பொறுப்பு வேண்டாமா? நீங்கள் திமுக காரங்கிட்ட கேள்வி கேட்கணும், உனக்கு சேர்ந்தா என்னையா அப்படின்னு. உடனே அங்கே மொழியை கொண்டு வந்துடுறீங்க. மொழிக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை. இருமொழி கொள்கை தமிழ்நாட்டு அரசினுடைய கொள்கை, புரிஞ்சுங்க. அதில் கை வைக்க முடியாது, உங்களை கேட்க தான் முடியும், அது வேற. ஆனால் இது அப்படி இல்லை. இது திட்டமே 300 நாள் வேலை வாய்ப்பு திட்டம். யார் பயனாளிகள் தெரியுமா உங்களுக்கு? எழுதியிருப்பாங்க. விவசாயிகள் கௌரவ நிதி தெரியுமா? கேள்விப்பட்டிருக்கீங்களா? தமிழ்நாட்டில் எத்தனை லட்சம் பேர் தெரியுமா? 43 லட்சம் பேர் இருந்தாங்க. இப்போ எவ்வளோ தெரியுமா? 26 லட்சம் பேர். ஏன் தெரியுமா? ஃப்ராடு 17 லட்சம், இப்போ குறைஞ்சி போச்சு. ஃப்ராடு பண்ணாங்க. அதனால் கேட்பீங்களா நீங்கள்? அன்றைக்கி 42 லட்சம் கொடுத்தீங்க, இன்னைக்கு எப்படி 27 லட்சம் ஆச்சு? இது துரோகம் இல்லையான நீ மக்களுடைய பேரில் சுரண்டி தின்னு இருக்கிறாங்க. அதை கேட்கறதுக்கு துப்பு இல்லை, வக்கு இல்லைங்க. அதே தான் இது செய்கிறாங்க. இப்போயாவது கொஞ்சம் புரிஞ்சுங்க. சும்மா ஏதோ நான் தமிழன், நானும் தமிழன் தான், நான் திருநெல்வேலி தமிழன், இன்னும் உங்களுக்கு மட்டும் தான் தமிழ், எங்களுக்கெல்லாம் தமிழ் இல்லையா? எனக்கு புரியல. திமுக காரன் கூட நல்லா தமிழ் பேசுவேன். தினம் இப்படியே தான் எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்கிறீங்க. திமுக சொல்கிறது தான் கரெக்டா? ஏன் நான் தமிழன் இல்லையா?
எதிர்கட்சி அவங்க கேள்வி கேட்குறாங்க சார்.
பாருங்க, அவங்க என்ன வேணாலும் முட்டாள்தனமாக கேள்வி கேட்டால் நீங்கள் அதே மாதிரி கேள்வி கேட்பீங்களா? தமிழ் இவ்வளோ பேசுகிறாங்கல்ல, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பள்ளிகளில் போய் பார்த்துருக்கீங்க, அரசு பள்ளிகளை பார்த்துருக்கீங்களா? விடுதிகளை பார்த்துருக்கீங்களா? எப்படி இருக்குது? நல்லா இருக்கா? ஸ்டார் ஹோட்டல் மாதிரி?
இல்லை சார், அது தமிழ்நாட்டில் மட்டுமா இருக்க சிக்கலான்ற ஒரு கேள்வி இருக்குல்ல சார்.
ஏன் சார் இவ்வளோ நேரம்?
ஏ இவ்வளோ சார், இங்கே இவ்வளோ விஷயம் பண்ணுறாங்க சார்.
ஆஹா, எவ்வளோ சூப்பர். இப்போ நீங்கள் சொன்னீங்கல்ல, இங்கே மட்டும்தானா அது சொல்கிறது?
சார் இங்கே சிக்கல்கள் இருக்கு சார், அதோட நீங்கள் ஒட்டுமொத்தத்தையும் சேர்த்து இந்த ஒரு விஷயத்துக்குள்ள கொண்டு வரீங்க.
இல்லை சார், இதை கேளுங்க. நான் இங்கே மட்டும்தானான்னு கேட்டீங்கல்ல, அதான் நான் சொல்கிறேன். இந்தியா முழுக்க கம்ப்யூட்டர் எக்ஸாம், கம்ப்யூட்டர் கல்வி போகணும்னு சொன்னால் நீங்கள் என்ன கேட்டீங்க? தமிழ்நாட்டுக்குன்னு ஒன்று இருக்குன்னு சொன்னீங்களே இல்லையா? இப்போ நான் தமிழ்நாட்டுக்குன்னு ஒன்று சொன்னால் அது தமிழ்நாட்டு மட்டும் நான் எல்லாத்தையும் பேசுன்றீங்க. ஏன் முன்னுக்கு பின் முரணாக பேசுறீங்க?
இல்லை சார், நீங்கள் ஒரு கல்வி சார்ந்த சிக்கலை ஒட்டுமொத்தத்தையும் நீங்கள் கொண்டு வரீங்க சார்.
நீங்கள் என்ன பேசுனீங்களோ நான் சொல்கிறது அதாம்மா, பேசிக்.
ஒரு பேசிக்கு ஒரு டாய்லெட் கழிப்பறையை உங்களால் ஒழுங்காக கட்ட முடியல. நேற்று பார்த்தீங்களா ஒரு ஸ்கூலுடைய கழிப்பறை எப்படி இருக்குதுன்னு அந்த மாணவிகள் ஃபோட்டோ எடுத்து போட்டாங்க, பார்த்தீங்களா இல்லையா? உங்களுக்கு வெக்கமா இல்லை? இந்த அரசாங்கத்தை கேட்குறேன் நான். ஒருத்தர் mahavishnu ஒருத்தர் பேசிட்டாருன்னா போய் 200 போலீஸை கூட்டிட்டு போய் ஏர்போர்ட்டில் போய் பண்ணுறீங்க. ஆட ஒரு 2 பேர் இல்லை 20 பேர் அமுச்சு ஒவ்வொரு ஸ்கூலையும் வந்து ஒழுங்காக மெயின்டைன் பண்ணால் பிரச்சனை இல்லாத போயிருங்க. ஹைஜீனிக்காக இருக்கும், அந்த ஒரு சுற்றுப்புற சூழல் நல்லா இருக்கும்.
இல்லை சார், இவர் பேசியதற்கும் நீங்கள் அதை கல்வியில் அந்த கூடத்தில் இருக்கிற பிரச்சனைக்கும் நீங்கள் சேர்த்து கொண்டு வரீங்க. ஒரு மத நிறுவனங்கள், ஒரு மதம் சார்ந்த விஷயத்த கல்லூரிகளில் பேசக்கூடாது, பள்ளிகளில் பேசக்கூடாது.
ஏன் ஏரியாவில் நீ வந்து பேசிட்டு போயிட்டா நான் சும்மா விட்டுறான்னு கேட்டார்ல அன்புமணி. காந்தி என்ன பேசினார் ஸ்கூலில் அவர் ஏரியாவில்? அவர் முற்பிரிவு பற்றி பேசலையா? பாவம் செஞ்சவங்களாம் ஆம்பளையா பிறப்பாங்கன்னா அப்போ நான் என்ன, எங்கள் அப்பா பாவம் செஞ்சாரா இல்லை கருணாநிதி பாவம் செஞ்சாரா?
அதுவும் தப்புனா இதுவும் தப்பு தானே சார்.
அதுவும் கரெக்டு.
மாணவர்கள்ட்ட மோட்டிவேஷன் ஸ்பீக்கிங் பேசுகிறாங்க சார்.
நான் ஆமாம் கரெக்டு, அது தப்பு இல்லை. அரெஸ்ட் பண்ணீங்களா? காந்தி அரெஸ்ட் பண்ணுங்க.
மோட்டிவேஷன் ஸ்பீக்கிங் போகிற இடத்துல பண்ணியிருக்காங்க சார்.
நான் சொல்கிறது அங்கேயும் அவர் தான். எங்கே மோட்டிவேஷன் ஸ்பீக்கில் அது பேசக்கூடாது, வேறு இடத்துல பேசணும். என்ன ஏன் உங்களுக்கு பயமா?
ரெண்டுமே தப்பு தான் சார்.
இல்லை உங்களுக்கு பயம்னா சொல்லுங்கள்.
இல்லை ஒரு ஒரு இல்லை
நான் என்ன சொல்கிறேன், உங்களுக்கெல்லாம் பயம்னா சொல்லுங்கள், திமுக பற்றி பேச வேணாம். உங்களுக்கு பயமா?
சார், அதுவும் தப்பு தான் சார். இல்லை ஒரு மோட்டிவேஷன்
ஏங்க அப்போ அவரை மட்டும் எங்க கைது பண்ணாங்க, காந்தி எங்க கைது பண்ணல?
அவர் ஆசிரியரோட உடனே அங்கே மறுக்கிறாரு சார்.
மூட நம்பிக்கை பேசாத ஐயப்பன், உங்களுக்கு ஐயப்பன் ஒரு திமுக எம்எல்ஏ இருக்கா தெரியுமா கடலூர்ல? இன்னைக்கு என்னாச்சு தெரியுமா? சுனாமி இந்த மாதிரி பூகம்பம் இதெல்லாம் வந்தாக்க கெட்டவங்க தான் வந்து அழிஞ்சு போவாங்க, செத்து போவாங்க அப்படின்னு பேசுறாரு ஸ்கூலில் போய். அப்போ சுனாமியில் செத்தவங்களாம் கெட்டு போனோம்ல, ஏன் அவரை கைது பண்ண மாட்டீங்களா நீங்கள்? இது கேட்டால் தப்பா? அந்த ஆளை மட்டும் போய் அரெஸ்ட் பண்ணுறீங்க. எனக்கு அந்த mahavishnu யாருன்னு சத்தியமாக அன்னை வரைக்கும் எனக்கு தெரியாது. நான் என்ன சொல்கிறேன், தப்புனா இனிமேல் கூப்பிடாது. கூப்பிட்டது யாரு? நீங்களே ஒரு ஆளை கூப்பிடுவீங்க, பேச வைப்பீங்க, அப்புறம் தப்பாக பேசுறான்னு. ஏங்க ஒரு கான்ஸ்டபிள சைக்கிள் அமிச்சிருந்தா அவர் போய் பின்னால் டபுள்ஸில் கூப்பிட்டு போயிருப்பாருங்க போலீஸ் ஸ்டேஷனுக்கு. 200 பேர் எதுக்கு? 200 பேர் எதுக்கு ஏர்போர்ட்டுக்கு? 200 போலீஸ் போட்டு அப்படியே ஒரு என்ன காரணம்னா, முதல்ல ஆரம்பிச்சிங்க பாருங்க, திருமாவளவன் எதை பற்றி, மது விஷயம், கூட்டணி பற்றி கேட்டீங்கல்ல. திருமாவளவனும் முத்தரசனும் இவர்கள் எல்லோரும் பழனி முருகன் மாநாடு பற்றி பேசி திமுக வந்து ஆன்மீகம் பற்றி பேசுகிறது என்று சொன்னதனால இன்னைக்கு அதற்கு எதிர்வினையா திமுக வந்து ஆன்மீகத்துக்கு எதிரானது, ஸ்கூல்ல ஆன்மீகம் பேசக்கூடாதுன்னு ஒரு நாடகத்தை அரங்கேற்றி அதுக்கு பலிகடாவா mahavishnu ஒருத்தரை கொண்டாந்துருக்காரு.
சார் அதான் சார் இந்த விஷயம் சர்ச்சையாகுது.
போதுமா?
ஸ்கூலுக்குள்ள அப்படி பேசுறாங்க, முன்பிறவி இதெல்லாம் பேசுறாங்க, இது தப்பு தானே சார்?
இல்லை என்ன ஏன் பேசக்கூடாதா? எது ஏன் பேசக்கூடாது?
சார் கல்வி நிறுவனங்கள்ல
அப்போ திருவள்ளுவர் பேசுறது தப்பா?
திருவள்ளுவர் பேசின எல்லா விஷயங்களும் நம்ம பள்ளி மாணவர்கள்ட்ட பேச முடியாதுல்ல சார்.
ஔவையார் பேசுறது தப்பா? ஏன் நீங்கள் தமிழரா?
காமத்து பால் சார், அது குழந்தைகள்கிட்ட பேச முடியாதுல்ல சார்.
நீங்கள் தாராளமாக பேசலாமா?
அதுக்குரிய வயது வரும்போது தான் சார் பேச முடியும்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எல்லாம் ஒன்றாலும் பேசலாம். நான் ஸ்கூலில் எனக்கு காமத்துப்பால் இருக்குது.
அதான் சார் அந்த மாணவிகள்கிட்ட பேசுறாங்க.
அப்போ அங்கே நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னா, இப்போ திருவள்ளுவரை உடைக்கணும், திருக்குறளை உடைக்கணுன்றீங்க.
சார்? அப்ப எந்த நோக்கத்துல பேசுறாங்கன்னு ஒரு விஷயம் இருக்கு சார்.
நான் கேட்கறது பாருங்க,
முன்ஜன் பாவ புண்ணியங்களை பத்தி கல்வி கூடங்கள்ல தேவையில்லைல்ல சார்.
ஒரு ஆள் போன புறவியில் நீ வந்து தப்பு செஞ்சிருந்தா நீ ஆம்பளையா பிறந்த, அதனால தான் ஆம்பளையா பிறந்தான்னு என்னங்க அது சரியா? சரியா அது
சார் ஒரு வார்த்தை சார், அது தப்புக்கு இன்னொரு தப்பு நீங்க வாதமா வைக்கிறீங்க சார்.
சார்? ஏன் நீ அரெஸ்ட், நான் ஏன் அரெஸ்ட் பண்றேன், ஏன் அரெஸ்ட் பண்ணல காந்தியை? இந்த ஆள் பேசுனது தப்பு தானே mahavishnu, அதுதான் அரெஸ்ட் பண்ணேன். காந்தி பேசுனது தப்பு தானே, ஏன் அரெஸ்ட் பண்ணல? பதில் சொல்லுங்க. கேட்டீங்களா நீங்க யாராவது திமுக? நீங்களே நியாயமா சொல்றீங்க ரெண்டு பேரும் தப்பு தான். அப்போ ரெண்டு பேருக்கும் ஒரே தண்டனை தானே? அவர் மட்டும் அரெஸ்ட் பண்ணிட்டு இவர் அரெஸ்ட் பண்ணாது இருக்கிறீங்க ஏன்? உங்கள்கிட்டலாம் பதில் இருக்காது. ஏன்னா நடப்பது திராவிட மாடல் ஆட்சி.
சரி சார். இப்போ இன்னொரு விஷயம், தமிழக வெற்றி கழகத்தினுடைய விஜய் அவர்களுடைய அரசியல் மாநாடு அதை நோக்கி போயிட்டு இருக்கு. விநாயகர் சதுர்த்திக்கு எதற்காக விஜய் அவர்கள் வாழ்த்து தெரிவிக்கல அப்படின்னு கேட்குறீங்க. அதை பாஜக நீங்க
இல்லை நான்லாம் அதெல்லாம் கேட்கணும். யாரோ சில பேர் கேட்டிருப்பாங்க. எனக்கு நான் வந்து நான் நல்லா புரிஞ்சு, நான் ஒன்று சொல்கிறத புரிஞ்சுங்க.
அப்படி ஒரு மத அடையாளத்துக்குள்ள அவங்க சுருக்க பாக்குறீங்களா?
எல்லாரும் எல்லோருக்கும் வாழ்த்து சொல்ல வேண்டும். சொல்லாதவங்க அவங்களுக்கு தான் இழப்பு, நமக்கு ஒன்றும் இல்லை. சொல்லலைன்னா அதை பற்றிலாம் எனக்கு கவலை இல்லை. ஆனால் பொறுப்பில் இருக்கக்கூடிய ஒரு முதலமைச்சர் கிறிஸ்தவர்களுக்கு வாழ்த்து சொன்னால் விநாயகர் சதுர்த்திக்கும் தீபாவளிக்கும் வாழ்த்து சொல்லணும். It is expected out of him. அதான் ஒரு பொறுப்பான நபருக்கு அழகு. அப்படி சொல்லலைன்னா அவருக்கு தான் அசிங்கம்.
இல்ல, இது இப்போ விஜய் அவர்கள் இப்பதான் அரசியலுக்கு வர இன்னும் கொள்கை கூட அறிவிக்கல சார்.
இல்லை ஒரு விஷயம் புரிஞ்சுங்க சார், நான் தான் ஒரே வார்த்தை சொல்லிட்டேன், எனக்கு அதை பற்றிலாம் கவலை இல்லைன்னு சொல்லிட்டேன்.
அப்படி இருக்கும்போது ஒரு மதம் ஒரு மதத்துக்குள்ள சுருக்கிற முயற்சி அது. எச் ராஜா சார் சொல்லும் போது திராவிட
சார் நான் சொல்கிறது புரிஞ்சுங்களா? எல்லாத்துக்குமே நீங்கள் வந்து ஒரு ஸ்டாண்டாக கொண்டு வராதீங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு ஒப்பீனியன் இருக்கும், அவ்வளோதான்.
பாஜகக்குள்ள பல ஒப்பீனியன் புரிஞ்சுக்கலாமா சார்?
சார் உலகத்தில் இருக்கிற எல்லாருக்குமே ஒப்பீனியன். உங்கள் அப்பாவும் நீங்களும் ஒரே மாதிரி தான் திங்க் பண்ணுவீங்களா?
இல்ல சார், கட்சிங்கும் போது ஒரு ஒப்பீனியன் இருக்குல்ல சார்.
அதுக்காக உங்கள் அப்பா இல்லைன்னு ஆயிருமா? உங்களுக்கு குடும்பமே இல்லைன்னு ஆயிருமா? உங்களுக்கு பிடிச்ச படத்தை உங்கள் அம்மாவுக்கோ உங்களுக்கு பிடிச்ச நடிகரோ உங்கள் அப்பாவுக்கு பிடிக்காது.
சார் கட்சிக்கும் நீங்க தனிப்பட்ட வீட்டுக்குள்ள இருந்து வரீங்க சார்.
சார் நீங்கள் எல்லாம் ஒன்று தான் சார். நீங்கள் என்ன புரியாத பேசிகிட்டு இருக்கிறீங்க சார்? ஒப்பீனியன் வேறு சார். ஒப்பீனியன் நீங்கள் பார்ட்டியினுடைய ஸ்டாண்டெல்லாம் நீங்கள் கொண்டு வராதீங்க. mahavishnu வை ஏன்னா சப்போர்ட் பண்ணல, mahavishnu யாரும் சப்போர்ட் பண்ணல. ஆனால் தவறான நடவடிக்கையை எதிர்க்கிறோம், அவ்வளோதான். இது ரெண்டுத்துக்கு வித்தியாசம் இருக்குது. நாங்கள் திமுகவை இதை கண்டிச்சா, நீங்கள் mahavishnu உங்களா அப்படின்னு சொன்னால் உங்களுடைய அறியாமை அது.
சார் கைதே தப்புங்கிறீங்களா?
உங்களுடைய அறியாமை, உங்களுடைய அறியாமை எங்க மாநில தலைவருடைய அண்ணாமலையினுடைய வார்த்தையில சொன்னா தற்கொலைத்தனம்.
இந்த கைது போல காந்திக்கு கைது இருக்கணும்னு சொல்ல வரீங்களா? இல்ல அதான் சார், கைதே தவறுங்கிறீங்களா? இவர் கைது பண்ணது போல அமைச்சரை கைது பண்ணுங்கிற உங்க வாதமா?
ஒரே விஷயம்தான், mahavishnu வை கைது செய்தது தவறு. இந்த பிரச்சனையில ஒருவேளை mahavishnu மேல வேற எதனா வழக்கு இருந்து வேற எதனா பிரச்சனை இருந்தா எனக்கு தெரியாது.
நீங்கள் இப்பொழுது கைது செய்திருக்கக்கூடிய இந்த வழக்கில் இதை நீங்க கைது செய்து தவறு.
சார் அதான் சார் சட்டப்படி இல்லை சார்.
ஆனால் அது சரி என்று சொன்னால் காந்தியை கைது பண்ணுங்கன்னு கேட்கிறேன். ஏன்னா இப்போ நீங்க ஜட்ஜு, நீங்க சொல்லிட்டீங்க ரெண்டுமே தப்பு தான். ஜட்ஜையா நீங்களே சொல்லுங்க.
இல்லை சார், நீங்கள் சொன்னதுனால சார், இதுக்கு நீங்கள் அதை ஒப்பிட்டதுனால நான் சொன்னேன். நான் ஜட்ஜ் பண்ணல சார். இல்லை சார், நீங்கள் சொன்னீங்க அது தப்புன்னு சொன்னதை வச்சு நான் சொல்கிறேன் அது.
நீங்க கரெக்டாக தான் சொன்னீங்க. நீங்க சரியா தாங்க சொல்லியிருக்கிறீங்க. ஒரு இளைஞர் நீங்க சரியா அணுகுறீங்க. ஆனா ஏன் பயப்படுறீங்க? பயப்படாதீங்க, தைரியமா இருங்க.
சரிங்க சார், நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
நன்றி.